என்னாச்சுப்பா அந்த ஆட்டுக்கு?
அதான் அந்த கொசு போட்டு கடிச்சு பொட்டல் ஆக்கிடுச்சு.
இது என்ன முடியவே காணோம் அந்த ஆட்டில்.
அதான் இந்த பொட்டை பொட்டலாக ஆக்கி வச்சிருக்கல.
கொசு உட்காந்து இது பண்ணதா?
ம்
இந்த மாதிரி நிறைய ஆட்டுக்கு அந்த மாதிரி இருக்குது பொட்டை பொட்டலாம். அதுக்கு அந்த ஆயில்மெண்ட்டு முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, அந்த புண்ணுக்கு வைக்கிறது, அது வச்சா கொஞ்சம் தேவையாயிரும்.
கொசு
புண்ணு மாதிரி தான்ப்பா இருக்குது இதில்.
இந்த பக்கம்
என்ன அப்படி ஈ உட்காந்ததா இந்த அளவுக்கு ஆயிருக்கு?
ம்
நிறைய ஆட்டு இருக்கு, ஆட்டுக்கு இருக்குது அந்த மாதிரி. புண்ணாவே ஆயிடுச்சா?
பூரா பொட்டை பொட்டலாக ஆக்கிடுச்சு. இதில் ஒன்று வாங்கிட்டு வரணும், யார் போனாலும் சரி மருந்து வாங்க.
சரி சரி.
இது ஒன்று வாங்கணும், கண்ணாயில் ஒன்று முடிஞ்சிது. இப்போ ஒரு ஆட்டுக்கு ஒன்று சரியான இது வந்து உடஞ்சி இப்போ முடி எடுத்தேன், இப்போ தான் பார்க்குறேன்.
ஆ.